ஔவையாரின் ஆத்திசூடி. அ அறம் செய்ய விரும்பு. தருமம் செய்ய ஆசைப்படு. ஆ ஆறுவது சினம். கோபம் தணிக்கப்பட வேண்டியதாகும். ஈ இயல்வது கரவேல். உன்னால் கொடுக்கக்கூடிய பொருளை யாசிப்பவருக்கு ஒளிக்காது கொடு. ஈ ஈவது விலக்கேல். ஒருவர் மற்றவருக்கு கொடுப்பதை வேண்டாம் என்று தடுக்காதே. உ உடையது விளம்பேல். உன்னிடத்தில் உள்ள பொருளை அல்லது ரகசியங்களை பிறர் அறியுமாறு சொல்லாதே. ஊ ஊக்கமது கைவிடேல். எப்போதும் முயற்சியை கைவிடாதே. ஏ என் எழுத்து இகழேல். கணித இலக்கண நூல்களை தினமும் தவறாமல் நன்கு கற்க வேண்டும். ஏ ஏற்பது இகழ்ச்சி. இரந்து வாழ்வது இழிவானது, அதனால் யாசிக்க கூடாது. ஐ ஐயம் இட்டு உண். யாசிப்பவர்கட்கு பிச்சையிட்டு பிறகு உண்ண வேண்டும். ஓ ஒப்புரவு ஒழுகு. உலக நடையை அறிந்து கொண்டு அத்தோடு பொருந்துமாறு நடந்து கொள். ஓ ஓதுவது ஒழியேல். நல்ல நூல்களை எப்போதும் படித்துக் கொண்டிரு. ஔ அவ்வியம் பேசேல். ஒருவரிடமும் பொறாமை கொண்டு பேசாதே. அக் அக்கஞ் சுருக்கேல். அதிக லாபத்திற்காக தானியங்களை குறைத்து அளந்து விற்காதே. அறம் செய்ய விரும்பு. ஆறுவது சினம். இயல்வது கரவேல். ஈவது விலக்கேல். உடையது விளம்பேல். ஊக்கமது கைவிடேல். என் எழுத்து இகழேல். ஏற்பது இகழ்ச்சி. ஐயம் இட்டு உண். ஒப்புரவு ஒழுகேல். ஓதுவது ஒழியேல். அவ்வியம் பேசேல். அக்கஞ் சுருக்கேல்.